வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம எதிர்காலத்துக்கும் இருக்கிற ஒரு ஆழமான தொடர்பு பத்தினது. ஆமாங்க, அதுதான் ஆகாமிய கர்மா. வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையோட கண்ட்ரோல் உண்மையிலே நம்ம கையில தான் இருக்கா, இல்ல ஏற்கனவே எழுதி வச்ச ஒரு ஸ்கிரிப்ட் படி நம்ம சும்மா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோமா? இது விதிக்கும் நம்மளோட சுதந்திரத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு நிரந்தரமான கேள்வி.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். காணா சக்தி. நம்ம வாழ்க்கைய வடிவமைக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத இழைகள் என்னென்னு கொஞ்சம் ஆராய்வோம். இது விதிய பத்தினதில்ல, நம்ம செயல்களோட சக்திய புரிஞ்சுக்கிறத பத்தினது.
இப்போ கர்மாங்கிற அந்த வலைப்பின்னலுக்குள்ள நுழையலாம். இந்த வார்த்தையை கேட்டதும் பயப்பட வேண்டாம். இது தண்டனை, பரிசு இதெல்லாம் பத்தி கிடையாது. ரொம்ப சிம்பிளா செயல் விளைவு அப்படிங்கிற இயற்கையோட விதிய பத்தின ஒரு சுவாரஸ்யமான பார்வை இது.
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, கர்மாங்கிறது காஸ் அண்ட் எஃபெக்டோட ஒரு பிரபஞ்ச விதி. நம்ம செய்யற ஒவ்வொரு செயல், நம்ம மனசுல வர ஒவ்வொரு எண்ணம், நம்ம நோக்கம் எல்லாமே எதிர்காலத்துல ஒரு விளைவை உருவாக்கும். இதுதான் அதோட அடிப்படை.
இந்த கர்மாவோட நெட்வொர்க்க மூணு நூலா பிரிக்கலாம். முதல்ல சஞ்சித் கர்மா. இது நம்மளோட கடந்த கால செயல்களோட மொத்த தொகுப்பு, ஒரு பெரிய ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி. ரெண்டாவது பிராரப்த கர்மா. அந்த ஸ்டோர் ஹவுஸ்ல இருந்து இந்த வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற ஒரு சின்ன பகுதி. ஆனா மூணாவதா ஒன்னு இருக்கு பாருங்க, ஆகாமிய கர்மா. இதுதான் நம்ம இந்த நிமிஷத்துல உருவாக்குற புதிய கர்மா. இங்க தான் நம்மளோட முழு சுதந்திரமும் முழு பவரும் அடங்கியிருக்கு.
பாருங்க, நடந்தத மாத்த முடியாது. இப்போ அனுபவிக்கிற விளைவுகளையும் நாம சந்திச்சுதான் ஆகணும். ஆனா அந்த ஆகாமிய கர்மா இருக்கு இல்லையா, அங்கதான் நம்மளோட உண்மையான சுதந்திரமே இருக்கு. இந்த நிகழ்காலத்துல நாம என்ன செய்யறோங்கிறதுல தான் எல்லாமே அடங்கி இருக்கு. அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, நம்ம செயல்கள் நம்மள இன்னும் சிக்க வைக்குமா, இல்ல அதுல இருந்து விடுவிக்குமா? இந்த ரெண்டு விதமான பாதைகளை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நம்ம செயல்கள்ல ரெண்டு விதமான அப்ரோச் இருக்கு. ஒன்னு பற்றுதலோட செய்யறது, அதாவது எனக்கு இது கிடைக்கணும், பாராட்டு வரணும், வெற்றி கிடைக்கணும்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான பலனை எதிர்பார்த்து செய்யறது. இது நம்ம ஈகோவை வளர்த்து புதுசா கர்ம தளைகளை உருவாக்கும். இதுக்கு நேர் மாறா இருக்கிறது தான் பற்றற்ற செயல். ரிசல்ட் பத்தி கவலைப்படாம நம்ம கடமைய மட்டும் சரியா செய்யறது. இது விழிப்புணர்வோட செய்யப்படுறதால பழைய கர்மாம கரைக்க உதவுது.
இந்த ஒரு வரியோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. ஒவ்வொரு செயலும் ஒரு விதை, அதன் பலனை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். நம்ம செயலுக்கும் அதோட விளைவுக்கும் இருக்கிற பிரிக்க முடியாத தொடர்பை இதை விட அழகா சொல்லவே முடியாது இல்லையா?
சரி, இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். புதுசா எந்த கர்மத்தலைகளையும் உருவாக்காம இந்த உலகத்துல நம்ம வேலைகளை எப்படி செய்யறது, அந்த நுட்பத்தை தான் இப்ப நாம ஆராய போறோம்.
அப்போ நம்ம எல்லார் முன்னாடியும் இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். நம்ம டெய்லி லைஃப்ல செய்யற வேலைகளோட ரிசல்ட் மேல ஒரு பற்றுதல் இல்லாம இருக்கிறது எப்படி? இது கேக்குறதுக்கு ஈஸியா இருந்தாலும் பெரிய சவால் இல்லையா?
இந்த கேள்விய நம்ம சார்பா ஒரு சீடர் கேக்குறதா நினைச்சுப்போம். இது நம்ம எல்லாருடைய மனசுலயும் வர்ற ஒரு கேள்விதான். குருவே, பலனை விரும்பாமல் எப்படி ஒரு செயலை செய்ய முடியும்? அதுக்கு குரு சொல்ற பதில் ஒரு பெரிய ஞானத்தோட திறவுகோள் மாதிரி. செயலை செய், பலனை இறைவனிடம் விட்டுவிடு. உன் கடமையே செய்வதே உன் உரிமை, பலனில் அல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளோட முயற்சி மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, அதோட விளைவு இல்ல. இந்த ஒரு புரிதல் வந்தாலே போதும், நாம விடுதலை அடையலாம்.
ஓகே, இவ்ளோ நேரம் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை எப்படி நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம விதிய நாமளே உருவாக்குற அந்த சக்திய எப்படி நம்ம கையில எடுக்கிறது?
இந்த ஸ்லைட்ல இருக்கிற உருவகம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நம்ம வாழ்க்கைய ஒரு பெரிய துணி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்மளோட கடந்த கால செயல்கள் எல்லாம் அதுல ஏற்கனவே நெய்யப்பட்ட நூல். ஆனா ஆகாமிய கர்மாங்கிறது இப்போ இந்த நிமிஷம் உங்க கையில இருக்கிற புது நூல்.
இந்த தத்துவத்தை பிராக்டிக்கலா மாத்த இதோ ஒரு சிம்பிளான 3 படி வழிகாட்டி. முதல்ல விழிப்புணர்வுடன் இருங்க. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி உங்க நோக்கம் என்னன்னு தெளிவா இருங்க. ரெண்டாவது, நோக்கத்தோட செயல்படுங்க. அந்த செயல்ல உங்களை முழுசா அர்ப்பணிங்க. மூணாவது, விட்டுடுங்க. கடைசியா ரிசல்ட் மேல இருக்கிற பற்றுதல விட்டுடுங்க.
கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். இந்த நிமிஷத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவு மூலமாவும் உங்க சொந்த கதைய நீங்களே தான் எழுதிட்டு இருக்கீங்க. அந்த பேனா உங்க கையில தான் இருக்கு.
அப்போ கடைசியா நம்மகிட்ட ஒரே ஒரு கேள்விதான் நிக்குது. அந்த நெசவாளர் நீங்க தான் அப்படின்னா, இன்னைக்கு உங்க கையில இருக்கிற அந்த நூலை வச்சு நீங்க எதை நெய்கிறீர்கள்?